அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்கறக்கு வந்துருக்குறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா காரத்தொழுவு ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேங்க காரத்தொழுவுங்க. அந்த ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. ஒரு ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு அமராவதி பாயாதுங்க. ஆனால் வாய்க்கால் ஒட்டினா அப்படியே வந்துருங்க பூமி. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க. காப்பு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. நல்ல காப்புங்க. பூமி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாய்க்கால் ஒட்டியே வந்துருங்க. அதான் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு குடிமங்கலம் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வருவானுங்க. நம்ம அப்படி வந்தோம் அப்படின்னா தாசரவட்டி நாரணாபுரம் அந்த ரூட்டில் வந்துடலாங்க. தோப்பு பார்த்தா அருமையாக இருக்குதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தடத்தில் வர மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் தூரம் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு வாய்க்கால் தடத்தில் வரணுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரை நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.